திருச்சிற்றம்பலம். நான் பார்த்துட்டு இருக்கிறதே தஞ்சை பெருவுடையார் கோயிலில் வெளிச்சுற்று மாளிகையில் வரையப்பட்ட சுவரோவியம். சிவலிங்கத்துக்கு பின்னால் பாருங்க, ஒரு வேடவன் அம்பு எய்துவது போலவும் ஒரு யானை கூச்சலிட்டு பிளிறுவது போலவும் சித்திரம் சித்தரிக்கப்பட்டிருக்கும். இது மதுரையில் நடந்த நிகழ்வு. மதுரையில் பாண்டியர்கள் வாழையடி வாழையாக சிவபக்தியில் சிறந்து விளங்குறாங்க. அவ்வாறு இருக்க விக்ரம பாண்டியன் ஆட்சி காலம். ஆட்சி காலத்தில் நல்லாட்சி செய்கிறான். சைவம் எங்கும் தலைத்தோங்க செய்கிறான். தன்னை சுற்றியுள்ள தேசாந்திர நாடுகள்லாம் வெற்றி பெற்று எல்லா அரசுகளும் தன்னுடைய ஆட்சி கீழே கொண்டு வந்துடுறான். அவ்வாறு இருக்க தோல்வியுற்ற காஞ்சமனாரை சேர்ந்த ராஜா எப்படியாச்சும் விக்ரம பாண்டியனை அழிச்சு விடணும்னு எண்ணம் கொள்கிறான். நேருக்கு நேர் போர் செஞ்சு வீரத்தினால் வெற்றி கொள்ள முடியல, சூழ்ச்சியை மேற்கொள்கிறான். அதே சமயத்தில் சமணர்கள் மதுரையும் பதில சைவத்தை அறவே ஒழிக்கணும்னு இருக்கிறாங்க. அப்போ சமணரோட தெய்வ போய் நாடுறான். சமணர்கள் மந்திர தந்திரங்களை கைதேர்ந்தவங்க. அவங்க ஒரு வேள்வி நடத்துகிறாங்க. அந்த வேள்வியில் எட்டி மர கிளைகளை போடுறாங்க. எட்டி மரம் கிளைகளை வந்து விஷத்தன்மை உள்ளது. அது மட்டும் கிடையாது, விஷஜந்துக்களுடைய கொழுப்பை எண்ணெயாக ஊற்றுறாங்க. இந்த குண்டத்திலேருந்து வரக்கூடிய புகையானது சுற்றி உள்ள மரங்கள்லாம் பட்டு போயிடுது, குள நீர்கள்லாம் வற்றி போயிடுது. அப்படிப்பட்ட விஷத்தன்மையாக இருக்குது. அந்த யாக குண்டத்திலிருந்து பேர் இரைச்சலோட படுபயங்கரமாக கருப்பு நிறத்தோட ஒரு யானை தோன்றுது. அந்த யானையை தான் நம்ம சித்திரத்தில் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த யானை என்ன பண்ணுது, மதுரைக்கு ஏவுறாங்க சமணர்கள்லாம், மதுரையை அழிச்சு விடு, பாண்டியனை அழிச்சு விடு அப்படின்ட்டு. அப்போ அந்த யானை மதுரை என்பதை நோக்கி புறப்பட்டு போது வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் இடி போல இருக்கு. பேர் இரைச்சலோட போது மக்கள்லாம் பயந்து ஓடுறாங்க. வயல்வெளிகள்லாம் நாசம் பண்ணுது, நாடு நகரங்களை சில பகுதிகளெல்லாம் நாசம் பண்ணுது. இவ்வாறு இருக்கு. மக்கள்லாம் போய் விக்ரம பாண்டியன்ட்ட போய் சொல்கிறாங்க. விக்ரம பாண்டியன், இது நம்மளால இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது, சொக்கநாதனால தான் தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி கருணாமூர்த்தியோட பாதகங்களை சரணடைஞ்சிடறான். சிவபெருமான் கருணாமூர்த்தி கருணை பண்றார். வேடவன் ரூபத்தில் வந்து நரசிம்ம பானத்தை அந்த யானை மேலே எய்து யானையை விழும்படி செஞ்சார். அது விழுந்த இடம் தான் இன்னைக்கு யானைமலன் மதுரையில் இருக்குது. நம்ம மதுரை உள்ள நுழையும் போதே ஒத்தக்கடைன்னு ஒரு பகுதி உண்டு. அதில் அந்த யானைமலையை நம்ம பார்க்கலாம். அந்த அம்பு விழுந்த இடம் தான் நரசிம்மர் கோயிலாக இருக்குது. அப்படிப்பட்ட இடம் சிவபெருமான் கருணாமூர்த்தி அப்படி கருணை பண்றார் அந்த மதுரை என்பதில். மேலோர்க்கும் மேலோர்க்கும் மேலானவர், தேவாதி தேவாதி தேவருக்கெல்லாம் தேவன், அண்டசராசனங்களையும் தன்னுடைய கட்டவர்களில் அடக்கி ஆளக்கூடிய அண்டநாயகன், பிரம்மன் தலைகிள்ளியவர், காமனை எரித்தவர், காலனை காலால் உதைத்தவர், அந்தகாசுரனை அழித்தவர், ஜலந்தரனை வதைத்தவர், முப்புறங்களையும் எரித்தவர், அயனும் ஆளும் அறியா அழலுருவாய் நின்றவர், கங்காளர், கையிலை மலையாளர், காண பேராளர், மங்கை பங்காளர், திரிசூல படையாளர், விடையாளர், தீயினும் பெய்யர், புனலினும் தண்ணியர், சேயினும் நல்லர், தாயினும் நல்லர், கருணாமூர்த்தி. அவருடைய கருணை கடலினும் பெரிது. புண்ணியங்கள்ல மகா புண்ணியம் சிவ புண்ணியம், மந்திரங்கள்ல மகா மந்திரம் பஞ்சாட்சர மந்திரம். நாமும் சொல்லணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். இந்த சுவர் ஓவியங்களை நாம பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அரசர் காலத்தில் இது போல் நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா சுவர் ஓவியங்கள் வரைஞ்சிருக்காங்க. இது தஞ்சை பெருவுடையார் கோயிலில் வரையப்பட்ட சுவர் ஓவியம். தஞ்சை பெருவுடையார் கோவில் ராஜராஜ சோழனால் சிவபெருமானுக்கு எழுப்பப்பட்ட மிக பிரம்மாண்டமான கிரானைட் கற்கோவில். ஆயிரத்தி மூணாவது ஆண்டில் ஆயிரத்தி பத்துக்குள்ளே கட்டப்பட்ட சிவாலயம். திருச்சிற்றம்பலம்.